அப்படியானால் இந்த சிவப்பு கிடாரியின் பலி எதை காண்பிப்பதாக உள்ளது? பாளையத்திற்கு புறம்பே துன்புறுத்தப்பட்டு தேவ ஜனங்களை ஆயிர வருட யுகத்தில் அவரது ஜனமாக போகிறவர்களையும் சேர்த்து சுத்திகரிக்கவும் பரிசுத்தமாக்கவும் வரம் பெற்றிருக்கும் எந்த வகுப்பாரை அல்லது எந்த மனிதர்களை இந்த கிடாரி நிழலாக காண்பிக்கின்றது? நம்முடைய பதில், ராஜரிக ஆசாரிய கூட்டத்தார் அல்லாத பாளையத்திற்கு புறம்பே நீதிக்காக பாடுபட்டு தேவனுடைய மக்கள் அடங்கிய ஒரு வகுப்பாரையே இக்கிடாரி நிழலாக காண்பிக்கின்றது. இம்மக்களுடைய சுருக்க வரலாற்றையும் துன்பங்களையும் எபிரேயர் பதினோராம் அதிகாரத்தில் அப்போஸ்தலன் பவுல் கொடுத்திருப்பதை நாம் காணலாம். அதை குறித்து அப்போஸ்தலன் சொல்லும் பொழுது, பின்னும் நான் என்ன சொல்லுவேன்? கிதியோன், பாராக், சிம்சோன், யெப்தா, தாவீது, சாமுவேல் என்பவர்களையும் தீர்க்க தரிசிகளையும் குறித்து நான் விவரம் சொல்ல வேண்டுமா?